ஒரு காதல் உரக்க அழைத்து பார்க்க முடியாதவற்றை உதட்டோரம் உலர்த்தி பார்க்கும். ஒரு காதல் நாடகமாக்கி பார்க்க முடியாதவற்றை நாணத்திரைக்குள் நளினமாய்ப் பார்க்கும். ஒரு காதல் நிகழ்த்தி பார்க்க முடியாதவற்றை நினைவில் நனைத்து பார்க்கும். ஒரு காதல் பறந்து பார்க்க முடியாதவற்றை பக்கங்களில் ஒட்டி வைத்து பார்க்கும். ஒரு காதல் பேசி பார்க்க முடியாதவற்றை பேனா முனைவழி ஊற்றி பார்க்கும். ஒரு காதல் பாறைகளில் எழுதி பார்க்க முடியாதவைகளை படிமங்களாக உள்ளத்தில் பதுக்கி வைத்து பார்க்கும். ஒரு காதல் பூவில் நுகர்ந்து பார்க்க முடியாதவற்றை புத்தியில் நுழைத்து பார்க்கும். ஒரு காதல் சுவைத்து பார்க்க முடியாதவற்றை சொற்களில் கூட்டி வைத்து பார்க்கும். ஒரு காதல் சோலையாக்கி பார்க்க முடியாதவற்றை சுவாசக்கூட்டில் சுருக்கி விரித்து பார்க்கும். ஒரு காதல் கைகளில் பின்னி பார்க்க முடியாதவற்றை கனவுகளில் எண்ணி பார்க்கும். ஒரு காதல் மரங்களில் செதுக்கி பார்க்க முடியாதவற்றை மனதுக்குள் சேர்த்து வைத்து பார்க்கும். ஒரு காதல் மாலையாக்கி பார்க்க முடியாதவற்றை மந்திரமாக்கி செவித்து பார்க்கும். ஒரு காதல் முழங்கி பார்க்க முடியாதவற்றை மழையின் துளிகளில் மௌனித்து பார்க்கும். ஒரு காதல் மிதக்க விட்டு பார்க்க முடியாதவற்றை மடித்து வைத்து பார்க்கும். ஒரு காதல் விளக்கொளியின் வெளிச்சத்தில் பார்க்க முடியாதவற்றை விழிகளின் மறுபுறம் விதைத்து பார்க்கும். ஒரு காதல் வார்த்தைகளில் விளம்ப முடியாதவைகளை வானின் விளிம்புகளாய் வைத்து பார்க்கும். ஒரு காதல் விளைத்து பார்க்க முடியாதவற்றை வேருக்குள் மட்டுமே பார்க்கும். ஒரு காதல் வாழ்ந்து பார்க்க முடியாதவற்றை வயதை குறைத்து பார்க்கும். ஒரு காதல் வார்த்து பார்க்க முடியாதவற்றை வானவில் வரிகளில் வைத்து பார்க்கும். ஒரு காதல் அளந்து பார்க்க முடியாதவற்றை அழுது கொஞ்சம் பார்க்கும். ஒரு காதல் மலர்ந்து பார்க்க முடியாதவற்றை மறக்க முடியாமல் பார்க்கும்.